நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மே மாத ராசி பலன்கள் மேசம் முதல் கன்னி ராசி வரை ஆறு ராசிகளுக்கான பலன்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அட்சய திருதி என்று இந்த ஒரு எளிய தானத்தை செய்யுங்க, கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நான் செஞ்ச ஒரே ஒரு தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் இருபத்தி ஒன்பது அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஏப்ரல் பத்தொம்போது அப்படின்ற தவறுதலாக வந்துடுச்சு. அதை மன்னிச்சிருங்க, இனிமேல் அந்த போன்ற தவறுகள் வராது. அட்சய திருதி என்று குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்ருப்பவங்க யாருமே தவற விடாதீங்க. இந்த அட்சய திருதி நாளில் தேன் தானம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளுக்கு, ஈ எறும்புகளுக்கு, கோவில்களுக்கு தேன் தானம் செய்யுங்க. நல்ல மாற்றம் ஏற்படுவதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். ஒரு சிலர் வந்து ராகு கேது பெயர்ச்சி நாளைக்கு தானே, இன்னைக்கு நீங்கள் ஏன் வீடியோ போடலை அப்படின்னு சொல்லி பலருமே கேட்குறாங்க. அதற்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தை தான் நான் பின்பற்றுவது. அதனால் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே பதினெட்டு ராகு கேது பெயர்ச்சி. கோவில்களில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நாளைக்கு ராகு கேது பெயர்ச்சி பூஜைகள்லாம் நடக்கும். இந்த பூஜைகளில் தாராளமாக அனைவரும் கலந்து கொண்டு பரிகாரம் செய்யக்கூடிய ராசிகள் அனைவரும் அந்த பரிகாரத்தில் கலந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலில் மே பதினெட்டுக்குள்ள தெளிவான முறையில் குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் வந்து கொண்டே இருக்கும். மறக்காமல் பாருங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை. இப்போ மே மாத ராசி பலன்கள் மேஷ ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இதையும் மே பதினஞ்சு இருபது தேதிக்கு மேலே இந்த பலன்கள் அதீதமாக கிடைக்கும். ஏன்னா மே பதினாலுக்கு மேலே குரு பெயர்ச்சி நடக்கின்றது. குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான சூழலில் இருக்கும். மகாலட்சுமி யோகம் ஏற்படும். பண மழை பொழியும். திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படும். புகழ் ஏற்படும் மாதம். இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினொன்றாம் வீட்டில் ராகு வருவதால் உற்றார் உறவினர்களுடன் சற்று அனுசரித்து செல்ல வேண்டும். உறவினர்களுக்கு இடையில திடீர்னு ஒரு சண்டைகள் வரலாம். அதனால உற்றார் உறவினர்களோட அனுசரித்து செல்லும் போது இந்த மாதம் மேலும் சிறப்பானதாகவே உங்களுக்கு இருக்கும். அடுத்த ராசிக்காரர்கள் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு பொருளாதாரமாக இருக்கலாம், இல்லை உங்கள் குடும்ப வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவே இந்த மே மாதம் இருக்கின்றது. நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறத விட உங் நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்கன்னா அவங்களுக்கு உங்கள் முதலாளிகளுக்கு என்ன தேவையோ அதை புரிந்து நீங்கள் வேலை செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் தொழிலில் உங்கள் கஷ்டம் குறையும், உங்கள் உழைப்பிற்கான மரியாதை கிடைக்கும், தெரியாததை தெரிந்து கொள்ளும் ஆர்வம் ஏற்படும், தங்க சேர்க்கை ஏற்படும். தொழில் இல்லாதவர்களுக்கு சிறப்பான முறையில் தொழில் கிடைக்கும். வேலை வாய்ப்புலாம் இல்லைங்க, வேலையே இல்லைங்க அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல சிறந்த வேலைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இல்லை குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் பாசிட்டிவ் அப்படிங்கிற ரிசல்ட் வரக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கின்றது.
ரிஷப ராசிக்காரங்க வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறவங்க, அதற்கான முயற்சியில் இருப்பவர்களுக்கு இந்த வெளிநாடு யோகம் இந்த மாதத்தில் ஏற்படும். இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளில் கேது வருவதால் உங்கள் தாயாரின் உடல் நலத்தில் கவனம் வேண்டும். அது மட்டும் இல்லை, இந்த மே பதினெட்டில் இருந்து இந்த ஒரு வருட காலம் சற்று கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். தேவையில்லாத அவ பெயரை கொடுத்து விடுவார்கள் இந்த கேது பகவான். அதனால நீங்கள் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கும். தேவையில்லாத ஒருத்தவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அவங்களுக்காக நீங்கள் போய் பேச போகிறீங்க, இல்லை அவங்களுக்காக உங்கள் குடும்பத்தில் போய் ஏதோ பேச போகிறீங்க அப்படிங்கிறப்ப உங்களால் தான் சண்டை வந்துச்சு, நீங்கள் வந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே ஒரு கெட்ட பேராக மாறிடும். அதனால நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதம் இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன லாபம் ஏற்படும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்கள், இடம் வாங்கி விற்பவர்களுக்கு இது ஒரு பொன்னான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். ரிஷப ராசிக்கு சொன்ன அதே விஷயங்கள் தான். குழந்தை பாக்கியத்திற்காக சிகிச்சை பெறுபவர்களுக்கு இல்லை குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கட்டாயம் இந்த மாதம் ஒரு சிறந்த முடிவு, பாசிட்டிவ், நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு முடிவை இந்த மாதம் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். சொத்து பிரச்சனை தீரும். தேவையற்ற வதந்திகளை, சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டிலேயே உங்கள் வண்டிக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இருக்கும். சும்மா போய் இதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகணுமா, ஆர்சி புக்கு ஹெல்மெட்லாம் நான் போட்டு போகணுமா, இங்கே பக்கத்தில் தானே போகிறேன், நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு போவாங்க. கண்டிப்பாக போலீஸ்கிட்ட போய் மாட்டிக்குவாங்க. அதனால் அரசாங்கத்திற்கு கட்டுப்பட்டு அனைத்து விஷயங்களும் சரியாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இது போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. அது மட்டும் இல்லை, உணவு தொழில் செய்பவர்களுக்கு இது ரொம்ப சிறப்பான மாதம். உங்கள் புகழ் ஓங்கும். தொழிலை அடுத்த கட்ட நிலைக்கு எடுத்து செல்வீர்கள். இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதாம் வீட்டில் ராகு வருவதால் தந்தையின் உடல் நலத்தில் கவனம் தேவை. இப்போ உங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்கி கொடுக்காம, இப்போ வயிறு பிரச்சனை வருது அப்படின்னா வயிற்றுக்கு யார் ஸ்பெஷலிஸ்ட்டு பார்க்குறாங்களோ அவங்கள்ட்ட போய் உடனே காமிச்சிடுங்க. ஏன்னா இந்த ராகு ஒன்பதாம் வீட்டில் வருவது தந்தையின் உடல்நிலையை ரொம்பவே மோசமாக்கும். அதனால நீங்கள் ஸ்பெஷலிஸ்ட்டை காமிக்கும் போது அது மாத்திரை மருந்துடைய சரியாயிரும். இல்லை நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் இல்லை சும்மா நாங்களே கை மருந்து எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறப்ப அது மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தும். அதனால தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருங்கள். அடுத்ததாக கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமி யோகம் ஏற்படும். அதாவது இந்த நேரத்தில் நீங்கள் இடம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கடனை உடனே வாங்கியாவது இடம் வாங்கும்போது அது உங்களுக்கு மிகப்பெரிய லாபமாகவும் உங்கள் தலைமுறையை தாங்கி நிற்கும் ஒரு சொத்தாக, உங்களுக்கு மட்டும் இல்லை உங்கள் பேரன் பேத்தி வரைக்கும் அந்த இடத்துல இருந்து ஆண்டு அனுபவிக்கிற ஒரு யோகத்தை கொடுக்கும்.
வீடு மன யோகம் ஏற்படும். காதல் மலரும். குரு பகவான் பனிரெண்டில் மறைவதால் கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். உணவில் கட்டுப்பாடு தேவை. இந்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் இதெல்லாம் நீங்கள் கண்ட நேரத்தில் சாப்பிட்றது, நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய் பிரியாணி சாப்பிட்றேன், ரெண்டு மணிக்கு போய் பிரியாணி சாப்பிட்றேன், இதெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வயிற்றுல பிரச்சனைகள் வரும். அதனால் சாப்பாடு விஷயத்தில் மட்டும் சற்று கவனமாக இருங்க. உங்களுக்கு உடம்புக்கு தேவையான உணவுகளை, சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். பேச்சில் கவனம் தேவை. வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் கவனம் வேண்டும். அடுத்ததாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் இந்த தொழிலே எனக்கு தெரியாதுங்க அப்படின்னவங்க கூட அந்த தொழில் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கற்றுக்கிற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு யோகம் ஏற்படும். இந்த மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்கு. விபரீத ராஜ யோகம் ஏற்படும். தொழில் விருத்தியாகும். குடும்பத்தில் இது மட்டும்தான் கொஞ்சம் யோசிக்கணும். குடும்பத்தில் சற்று பிரிவுகள் ஏற்படும். திடீர்னு சண்டை வரும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரும். இதனால நம்ம கணவனாக இருந்தால், சிம்மராசி கணவனாக இருந்தால் மனைவியை விட்டு பிரிஞ்சிடலாமோ, இல்லை சிம்மராசி மனைவியாக இருந்தால் கணவன் வேணாம், நம்ம அம்மா வீட்டிலேயே போய் தங்கிடலாம், இது போன்ற எண்ணங்கள்லாம் வரும். இது இந்த ஒரு வருஷத்துக்கு இப்படி தான் இருக்கும். அதை வந்து தவிர்த்து கொள்ளுங்கள். குழப்பமான மனநிலைக்கு செல்வீர்கள். அதனால உங்க குலதெய்வ வழிபாடு, ஆன்மீகத்தில் அதிகமாக உங்களோட கவனத்தை செலுத்தும் போது கண்டிப்பாக இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம். தொழில் ஆனால் சிறப்பாக இருக்கு உங்களுக்கு. அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதல் மலரும், எதிரிகள் தொல்லை நீங்கும், உயர் பதவி கிடைக்கும், யோகம் ஏற்படும், உயர் கல்வி கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்க பத்துல குரு வர்றதுனால இந்த மே மாதம் பதினஞ்சுக்குள்ள உங்களுக்கு நல்ல சிறந்த சேலரி கொடுக்குறோம், சேலரி அதிகமாக கொடுக்குறோம், இங்கே வேலைக்கு வரீங்களான்னு யாராவது கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த வேலையில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைங்க இந்த ஒரு வேலை தான் நான் திருப்தியாக வேலை பார்க்குறேன் அப்படின்னா அந்த வேலையில் இடையூறு ஏற்படும். ஒரு ஒரு வருஷத்துக்கு யாராவது கிண்டல் பண்ணுவாங்க, இல்லை உங்கள் வேலையை தட்டி பறிப்பதற்காக பலரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால இந்த ஒரு வருட காலம் உங்கள் வேலையில் கவனமாக இருங்க. உங்கள் வேலையை அடுத்தவர்களோட பகிராதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் முறையாக எப்படி செய்யணுமோ அதை தெளிவாக செய்யுங்க. கண்டிப்பாக தொழிலில் எந்த ஒரு பாதகமான சூழலும் ஏற்படாது. துலாம் முதல் மீனம் ராசிக்காரர்களுக்கான மே மாத பலன்கள் அடுத்த வீடியோவாக வரும். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு எத்தனை மணிக்கு வேணும், நீங்கள் எத்தனை மணிக்கு நீங்கள் பார்ப்பீங்க அப்படிங்கிறத உங்களால் முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அத்தனை அந்த மணிக்கே நான் வந்து யாரோட கமெண்ட்ஸுக்கு அதிக லைக் இருக்கோ அந்த நேரத்தில் நான் அந்த வீடியோவை நான் ரிலீஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நேரம் நல்ல நேரம். இது உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.